இருந்து வேணால் பார்த்துட்டு வேணால் போகலான்ற மாதிரி இன்னும் ஒரு 4-5 சேனலில் செருப்பால் அடிப்பாங்க. அதை வேணால் பார்க்க வேண்டியதான்.
சரி, ஒரு பக்கம் இப்போ நீங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, ஒரு யூடியூப் சேனல் அவங்க வந்து திவாகரை பேட்டி எடுத்து அதை வீடியோ வந்து வைரல்லாம் வந்துச்சு, அந்த ஆங்கர் வந்து சொல்லியிருந்தீங்க. பட் ஒரு சில குறிப்பிட்ட சேனல்கள் தான் இந்த மாதிரி தேவையில்லாத ஆட்கள் வந்து வைரல் ஆகிறதுக்கு காரணமாக வந்து இருக்காங்களே, அதுதானே உண்மை?
ப்ரோ, அன்னைக்கு தேதிக்கு அவங்களுக்கு வியூஸ் தேவைப்படுது, ஏதோ குழந்தைத்தனமாக பண்ணுறாரு, அது செட் ஆகாதுன்னு போடுறாங்க. அதை எல்லாரும் தூக்கி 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 போட்டு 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 பெரிய ஆளாகி ஒரு 10 வீடியோ போனேன்னா அவர் 2000 ரூபாலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டார். டாக்டர் எங்கேயா பிச்சை எடுப்பாரா? டாக்டர் திவாகர்லாம் 2000 ரூபா பிச்சை எடுத்தவர். ஏங்க எக்ஸ்பென்சிவ் கேட்பாருங்க. நான் மதுரையிலேருந்து வரல தம்பி, மதுரையா ஊர், ஏதோ ஒரு ஊர், நான் அங்கேருந்து வரணும்ல, ஞாயிற்றுக்கிழமை வரேன், மறுபடியும் கிளம்பணும் ஊருக்கு, பஸ் பேருக்கு எதனா கொடுங்கன்னு கேட்பார். நான் காதால் கேட்டிருக்கேன். கேட்காததை நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அது வந்து இந்த சோட்டா பீம் மாதிரி எனக்கு தோணும் அவரை பார்க்கும்போது. இந்த தொப்பையும் கிப்பையுமே எப்படியாப்பட்ட சீனு எப்படி பண்ணிட்டானேன்னு எனக்கெல்லாம் வயித்தெரிச்சல் தான், எனக்கு சிரிப்பு வரல, வயித்தெரிச்சல். சூர்யா சார் வந்து சொல்லணும்னா, சூர்யா அவர் எவ்வளோ பெரிய ஆக்டரு, ஏஆர் முருகதாஸ் எவ்வளோ பெரிய லெஜெண்டு டைரக்டர், அப்படிப்பட்ட சீனை இப்படி ஆகிட்டானே இவன். அதுதான்.